வணக்கம், என் பெயர் ஞானரதம். நம்ம இப்போ பார்க்கக்கூடிய தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா சனி வக்ர பெயர்ச்சி பலன்கள்ங்க. சனி வக்ர பெயர்ச்சி பலன்கள்னா என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்குங்க. சனி வக்ரம், வக்ரம் என்றால் பின்னோக்கி நகர்தல். அதாவது பொதுவாக சனியுடைய சுற்று வந்து முப்பது வருடங்க. ஒரு பன்னிரெண்டு ராசிகளையும் சுற்று முடிக்க முப்பது வருஷம் வருது. அப்போ அந்த முப்பது வருஷத்தை வந்து கரெக்டாக அதை கொண்டு வரணும்னுவாங்கல்ல, அந்த கால்குலேஷன்ஸ். அதாவது அந்த சனி பகவான் அந்த சனியோட பிளானட் வந்து கொஞ்சம் ஸ்பீடாக போகும்போது அந்த டைமிங்கை மீற இருக்கும்போது அப்போ வந்து ஒரு இழுக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் பின்னோக்கி நகர்தல். அதுக்கு பேர் தான் வக்ரம் அப்படின்வாங்க. சரிங்க, இந்த சனி வக்ரம் எப்போதுலேருந்து எப்போ வரைக்கும் அப்படின்ற ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கங்க. ஃபஸ்ட்டு ஜூன் மாதம் பத்தொம்போதாவது நாள் முதல் நவம்பர் மாதம் நான்காவது நாள் வரைக்கும் சனி வக்ர பெயர்ச்சி ஆறாங்க. சரி, இந்த சனி வக்ர பெயர்ச்சி ஆறதுனால என்னென்ன ராசிக்கு எப்படி எப்படிலாம் இருக்குன்ற விஷயங்களை பற்றி தான் ஃபுல்லாகவே பேச போகிறோம். இப்போ முதல் ராசி என்று சொல்கிறோம் இல்லையா, மேஷ ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நான் இப்போ என்ன சொல்ல போகிறேன்னா, அதாவது ஒவ்வொரு ராசி பலன்கள் சொல்லுவோம் இல்லையா, மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், இத்த இந்த மாதிரி பன்னிரெண்டு ராசிகளுக்கான சனி வக்ர பெயர்ச்சி பலன்கள் தான் இப்போ பேச போகிறேன். முதல்ல சனியை பற்றின விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. சனி பகவான் அப்படின்றவர் ஒரு நீதிமான், உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அதே மாதிரி அவர் எந்த இடத்துல உச்சம் மாறாருன்னு பார்த்தீங்கன்னா துலாம் ராசியில தான் உச்சம் மாறாரு. அவருக்கு தேவை, அவருக்கு அதாவது பிடிச்ச பொருள் அப்படின்னு சாப்பிட்றதுக்குன்னு பார்த்தீங்கன்னா எள் சாதம் தான். அதே மாதிரி அவருடைய வாகனம் எதுன்னு பார்த்தீங்கன்னா காக்கை, காகம் தான் அவருக்கு வாகனம். அது மட்டுமின்றி பார்த்தீங்கன்னா சனியோடைய கேரக்டர், அவனுடைய குணநலங்கள் அப்படின்னு பார்க்குறச்ச அவர் வந்து பொதுவாகவே ரொம்ப நேர்மையாக இருப்பார். நேர்மையாக நீங்கள் யார் யாரெல்லாம் இருக்கீங்களோ சனி பகவான் உங்களுக்கு நல்லதே தாங்க செய்வார். கஷ்டத்தை கொடுப்பார். இந்த ஏழரை சனி அப்போ, அஷ்டம சனி அப்போ கஷ்டத்தை கொடுப்பாரு. ரிசல்ட் சூப்பராக இருக்கும். ஒரு அஞ்சரை வருஷம் கஷ்டப்பட்டால் தான் ஒரு டாக்டர் படிப்பே கிடைக்கும். அது மாதிரி தாங்க ஏழரை வருஷத்துல உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்தாலும் அது வெளியே வரும்போது பெரிய அளவில் உங்களுக்கு பொக்கிஷத்தை அள்ளி தருவாருங்க, உறுதி. ஏழரையில தான் ஒருத்தவங்க வந்து பெரிய ஆளாக முடியும். ஏழரையில தான் நிறைய பேர் வந்து கொஞ்சம் கெட்டு போய் வீணாக போகிறதுக்கும் அந்த ஏழரையில தான். அதனால் வந்து ஏஎம் அந்த ஏழரை அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, அந்த ஏழரை வந்து எப்படின்னா பொதுவாகவே வந்து ஒவ்வொருடைய வாழ்க்கையிலையும் வந்தே ஆகணுங்க. ஏன்னா நிறைய பேருக்கு வந்து மற்றவங்க சந்தோஷமாக இருக்கும்போது எல்லாரும் பக்கத்தில் வந்து நிற்பாங்க, கஷ்டமாக இருக்கும்போது எல்லாம் தெரிச்சு ஓடிடுவாங்க. இதுதான் வந்து மனுஷனுடைய இயல்பு. அது எல்லாருக்கும் உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம். அதுவும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கனால ஏழரை சனி வந்தே ஆகணும். வந்தால் தான் மற்றவருடைய சுயரூபத்தை நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்த ஏழரையில் வந்து நம்ம வந்து அதை பண்படுத்தி அதை அதனுடைய அறிவை வந்து நம்ம கொள்முதல் படுத்தி பயன்படுத்திக்கலாம் மக்களோட பழகும்போது. ஏன்னா மற்றவங்களுடைய நாலேஜே தெரியாத மாதிரி ஆகிடுங்க. அதாவது யார் எப்படின்னு நமக்கு தெரிஞ்சு கொள்ள இந்த ஏழரை சனின்றது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக. அதுவும் குறிப்பாக சின்ன வயசுல வந்து ரொம்ப நல்லதுங்க. ஃபஸ்ட்டு ஏழரை வந்து ஃபர்ஸ்ட் டைம், அதாவது சின்ன வயசுல ஒரு பதினஞ்சு வயசுல வந்தாலும் சரி, இருபத்தஞ்சு வயசுல வந்தாலும் ரொம்ப நல்லது. ஏன்னா அப்பதான் வந்து மனிதர்களை பற்றி தெரிஞ்சு கொள்ள முடியும். அதுக்கப்புறம் அடுத்த முப்பது வருஷத்துக்கு அப்புறம் வரும்போது ஏழரையில நம்ம ஈஸியாக எல்லாரையும் ஹேண்டில் பண்ண முடியும். ஏன்னா சின்ன வயசுல தான் நம்ம வந்து எதுவாக இருந்தாலும் தாங்க முடியும், வயசான காலத்துல தாங்க முடியாத ஒரு விஷயம் இருக்கு. அதே மாதிரி எல்லாமே ஏழரை சனி ஏழரை சனின்ற விஷயம் தான் பொதுவாக கஷ்டம் அப்படின்றதான் தெரியும். ஏழரை சனிலேயே வந்து பார்த்தீங்கன்னா முதல் சுற்றுன்னு வருதுல்ல, முப்பது வருஷத்துக்கு வரக்கூடிய ஃபர்ஸ்ட் சுற்று பேர் வந்து மங்கு சனின்வாங்க. அடுத்து முப்பது வருஷம் கழிச்சு வர்றது பொங்கு சனின்வாங்க. பொங்கு சனியில பெரிய அளவில் நல்லது நடக்கும். அடுத்து அடுத்தபடியாக மாரக சனின்வாங்க. மாரக சனின்னா அந்த இறக்கக்கூடிய ஒரு இது. உங்க ஜாதகத்திலையும் ஆயுள் பாவம் வீக்கா இருந்து அப்போ ஏழரை சனி வந்தால் நிச்சயமாக இறந்துருவாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நம்ம சனி பயிற்சி பலன்களை பார்க்க முடியும். அதாவது அந்த ஏழரை சனி எல்லாருக்கும் வருது இல்லையா, அப்போ வந்து அவங்களுடைய வாழ்க்கையை அப்படியே மாற்றி போடக்கூடிய ஒரு புரட்டி போடக்கூடிய ஒரு விஷயம் வந்து ஏழரை சனியில தாங்க. அதே மாதிரி சனி கொடுத்தால்னா நிச்சயமாக அவர் எடுத்துட்டு போக மாட்டாரு. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அவர் உங்ககிட்ட பணம் கொடுத்தா நிச்சயமாக அது உங்ககிட்டயே இருக்கும். அதாவது என்னைக்குமே அதை வந்து நீங்க அழிக்கவே முடியவே முடியாத ஒரு விஷயம்தான் சனியோட விஷயங்க. இதே வந்து பார்த்தீங்கன்னா ராகு வந்து கொடுத்தாருன்னா அப்படியே சுழட்டி எடுத்துட்டு போயிடுவாருங்க. ஆனா சனி பகவான் கொடுக்கறது கஷ்டம், கொடுத்துட்டாருன்னா அது யாராலையும் எடுக்க முடியாத நிலையை தான் சனி செய்வாங்க. சரிங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சனி பகவான் இந்த ஏழரை சனியில நிறைய பேர் வந்து ஏழரை சனி ஏழரை சனி மட்டும் தான் நினைக்கிறாங்க. அதுல வந்து மூன்று பாகமாக இருக்குங்க. விரயச்சனி, பாதச்சனி, ஜென்மசனி இது மாதிரிலாம் சொல்லுவாங்க. அதே மாதிரி கண்டகச்சனினா என்ன, அது அஷ்டம சனின்னு இது மாதிரிலாம் இருக்கு. நம்ம வந்து ஏழரை சனியில தான் ஒரு பகுதி தான் வந்து விரய சனி, அடுத்த பகுதி தான் அதாவது ஜென்ம சனி, அதுக்கு கடைசி பகுதி தான் பாதச்சனி. அதாவது இரண்டரை ஆண்டு இரண்டரை ஆண்டு இரண்டரை ஆண்டு காலமாக பிரித்து வச்சிருக்காங்க நமது முன்னோர்கள். சரிங்களா? சரிங்க. இப்போ வந்து நம்ம கரெக்டாக பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த சனியோடைய முக்கியமான ஒரு தன்மைகள் அப்படின்னு பார்க்கும்போது அவர் வந்து ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு. நீங்கள் அவருக்கு கெடுதல் பண்ணாமல் இருந்தீங்கன்னா, அதாவது எப்படின்னா நம்ம வந்து யாரையும் மற்றவர்களுக்கு கெடுதல் பண்ணாமல் இருந்தோம்னா அதுவே ஒரு பெரிய ஒரு நல்லது மாதிரிங்க. ஏன்னா அப்போ தான் சனி பகவான் நமக்கு நல்லது செய்வார், கஷ்டத்தை கொடுப்பாரு. ஆனால் இறுதியில் ரிசல்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நிறைய பேர் கஷ்டத்தை கொடுப்பாங்க, இறுதியில் தோல்வியும் அமையும் அமையும். காரணம் வந்து பார்த்தீங்கன்னா அவன் செஞ்ச பாவ புண்ணியங்களை வைத்து தான் சனி பகவான் நமக்கு வராங்க. அதாவது ஒரு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு முப்பது வருஷம் ஆடு என்ன பண்ணுறே பண்ணிக்கோ, அதுக்கப்புறம் ஒரு நம்மளுடைய தண்டனைகள் அவங்களுக்கு என்ன செய்கிறாங்களோ அது பூர்வி பூ ஆக்சுவலி வந்து சனியோடைய வேலை என்னென்னா போன ஜென்மத்துடைய கர்மாக்களை இந்த வருஷம் நான் வந்து இந்த ஜென்மத்தில் நம்ம கழிக்க தான் வந்திருக்கோம். அந்த வேலை தான் சனி பகவான் செய்கிறாருங்க. கர்மா என்றால் வந்து நம்ம செஞ்ச செயல்கள், போன ஜென்மத்தில் நல்லது செஞ்சிருந்தா நல்லது நடக்க போகுது, போன ஜென்மத்தில் கெட்டது நடந்தால் நிச்சயமாக கெட்டது நடக்க போகுது. அதற்கு வந்து உண்டான கிரகமாக ஒதுக்கி வைக்கப்பட்டது தான் இந்த சனி பகவானுங்க.
சனியோட நிறம் எது? கருப்பு நிறம், நீல நிறம்ங்க. இதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. சனியோட விஷயங்கள் பார்த்தீங்கன்னா அவ அவருடைய காரகத்துவங்கன்னா மந்த காரகம்னு சொல்லுவாங்க. ரொம்ப ஸ்லோ பிளானட் தான். ஆனால் எல்லாமே ஸ்டெடியாக ரொம்ப நிதானமாக செய்து டெவலப் ஆகிறவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா சனி தான். அதே மாதிரி துலாம் ராசிக்காரங்களுக்குலாம் யோகக்காரர்கள் சொல்லுவாங்க. ரிஷப ராசிக்காரங்களுக்கு சனி யோகக்காரகன்னு சொல்லுவாங்க. மிதுன ராசிக்காரங்களுக்கு சனி பகவான் யோகக்காரகன். இந்த மாதிரி நிறைய சொல்லிகிட்டே போகலாங்க. சரிங்க, நம்ம இப்போ என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா சனியோடைய வக்ர நிவர்த்தி, அதாவது வக்ர பெயர்ச்சி பலன்கள் சொல்லுவாங்க இல்லையா. வக்ரம் எப்போ பயிற்சி ஆகுதுன்னா ஜூன் மாதம் பத்தொன்பதாவது நாள் வந்து வக்ரம் மாறாரு, சனி பின்னோக்கி நகர்றாரு. அது எப்போ ரிலீஸ் ஆகுது? வக்ரம் நிவர்த்தி ஆகிறது பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதம் நான்காவது நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அப்போ நிவர்த்தி ஆறாருங்க. சரிங்க, வாங்க ராசி பலன்களை பார்க்கலாங்க. ரிஷபராசி அன்பர்களுக்கு சனி வக்ர பெயர்ச்சி பலன்களை பார்க்கலாங்க. உங்கள் ராசிக்கு அப்படின்னு பார்க்கறச்ச உங்கள் ராசி அதிபதி யாரு? சுக்கிர பகவான். அவர் என்ன பண்றாரு அப்படின்னு பார்க்கறச்ச அவர் வந்து தனஸ்தானத்துல குடியிருக்கிறாருங்க. சார், தனஸ்தானத்துல யார் கூட இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவான் இப்போ வந்து ஆட்சி பெறுகின்றார். சனி வந்து எங்க இருக்காரு அப்படின்னு பார்க்கும்போது ரிஷப ராசிக்காரங்களுக்கு பத்தாவது இடத்துல தான் நிறைய பேருக்கு வேலைலாம் போயிருக்கும். உங்களுக்கே தெரியும். இப்போ வந்து ஃபுல்லாக சனி பயிற்சி ஆனதுலேருந்து சார் ரிஷபம் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கும். எதை பார்த்தாலுமே இது கடன் கடன் தான், பிரச்சனை தான் அப்படின்னு நிறைய கெட்ட பேர், அவமானங்கள், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. இந்த சனி வக்ர பெயர்ச்சி வந்து உங்களுக்கு சூப்பராகவே இருக்க போதுங்க. ரொம்ப அருமையாக. எப்பா ஏதோ சொல்லுவாங்களே, அப்படியே பாலைவனத்தில் தண்ணி மேலே விட்டால் எப்படி இருக்கும், அப்படி ஒரு மழை திடீர்னு பெஞ்சா எப்படி இருக்கும், அது மாதிரி ஒரு சுகமான ஒரு பலன்கள் உங்களுக்கு நடக்க போகுது. ஏன்னா குரு பகவானும் உங்களுக்கு ஜென்ம சனி, ஜென்ம குருன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து உட்காந்துருக்காரு. ஸோ உங்களுக்கு குருவும் உங்களுக்கு நல்லது செய்யலை, ஏன்னா அவரும் உங்களுக்கு கெட்டவன் வேற. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சனி பகவானும் உங்களுக்கு ரொம்ப படுத்தி எடுத்திருக்கும். அலைச்சல்கள், நிறைய விஷயங்கள் அனுபவிச்சிருவீங்க. ஹெல்த் வைஸில், மனசு ரீதியாக நிறைய பேர் வந்து உங்களை காயப்படுத்தியிருப்பாங்க. இதெல்லாம் நீங்கள் அனுபவிச்சே ஆயிருக்கணுங்க, நிச்சயமாக ஆயிருக்கணும். நிறைய பேரோட நம்பிக்கை துரோகம், கூட இருந்த குடி வைக்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் ரிஷபராசி அன்பர்களுக்கு நடந்திருக்கும். சரி, கவலை வேண்டாம். இருந்தாலும் ரிஷபராசி என்பதே ஒரு பெரிய ஒரு தனி மகத்துவமான ஒரு ராசி. அதனால தான் நீங்கள் சமாளிக்கக்கூடிய தன்மை, எவ்வளோ அடித்தாலும் தாங்குவீங்கன்னு வாங்கல்ல, அது உங்களுக்கு தாங்க பொருந்தும். ஆனால் மனசு விட்டுறாதீங்க, அழாதீங்க, பார்த்துக்கலான்ற மாதிரி இருங்க. ஏன்னா மற்றவங்களை பற்றி நீங்கள் நினச்சி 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 அதையே வேதனைப்படுத்துறது போல் கொஞ்சம் வெளியே வாங்க. உங்களுடைய வேலைகளை மட்டும் நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். நடக்குதோ நல் நம்மளுடைய கடமை செய் பலனை எதிர்பாராதேன்ற விஷயத்த பண்ணிகிட்டே இருங்க. பெரிய அளவில் உங்களுக்கு ஒரு பதவிகள் வரப்போகுது. அதுவும் இப்போ வந்து இந்த சனி வக்ர பெயர்ச்சி உங்களுக்கு சூப்பராகவே இருக்க போகுதுன்னு சொல்லலாம். நல்ல வருவாய் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா யார் யாரெல்லாம் உங்களை தூற்றினார்களோ அவர்களெல்லாம் வந்து மீண்டும் இணையக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அவங்களே வந்து காலில் விழக்கூடிய ஒரு தினம் இந்த நாட்கள் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏதாவது ஒன்று புதுசாக ஒன்று செய்யணும், ஏதாவது ஒரு விஷயம் ஆரம்பிக்கணும்னா இந்த காலகட்டத்தை அழகாக பயன்படுத்திங்க. இந்த ஒரு நாலஞ்சு மாதத்தை அழகாக ச என்ன சொல்லணும்னா பயன்படுத்திக்கிட்டு நல்லா சம்பாதிக்க வச்சுங்க. வரக்கூடிய பணத்தை வந்து சேமிச்சு வைங்க. ஏன்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சனி வக்ர நிவர்த்தி ஆயிடுவார் நவம்பர் நாலுக்கு அப்புறம். ஸோ அதனால் எல்லாத்தையும் நீங்கள் மனசில் கருத்தில் கொண்டு நீங்கள் செஞ்சீங்கன்னா நிச்சயமாக நல்லதே நடக்குங்க. ஆனால் இந்த குரு பகவான் உங்கள் ஜென்ம ராசியிலேருந்து பண்ணால் ஹெல்த் வைஸ் ரொம்ப படுத்திட்டு தான் இருக்கும். பெண்களுக்கு வந்து மாதவிடாய் கோளாறுகள் வரும். ஆண்களாக இருந்தால் வயிறு பிரச்சனைகள் நிச்சயமாக வரும். ரிஷபராசி அன்பர்களுக்கு நான் சொல்கிறது. ஸோ வந்து வெளியிடங்களை வந்து உணவை வந்து சாப்பிடாதீங்க. கூடுமானவரை வீட்டு சாப்பாடு சாப்பிடுங்க. அதே மாதிரி குறித்த நேரத்தில் தூங்குங்க, குறித்த நேரத்தில் சாப்பிடுங்க. இதெல்லாம் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா உங்களுக்கு சனி உங்களுக்கு வந்து பணத்தை கொடுத்தாலும் அதை அனுபவிப்பதற்கு நீங்கள் இருக்கணும் இல்லையா? அதனால் ஹெல்த் நல்லா பார்த்துக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் உங்களுக்கு ரொம்ப லாபகரமாக இருக்கும். ஒரு சிலர் ஃபாரின் போகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இந்த ஒரு நாலஞ்சு மாதம் கூட நீங்கள் ஒரு சிலர் வந்து வேலைக்கு போயிட்டு அங்கே ஒரு அமௌண்ட் சம்பாரிச்சிட்டு கூட வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அருமையான ஒரு காலகட்டம்னு சொல்லலாம். இந்த குருவால் சில சில தொந்தரவுகள் வ வரத்தான் செய்யும். அவங்கக்கிட்ட கொஞ்சம் அமைதியாக இருங்க, விட்டு கொடுத்து போங்க. யாராக இருந்தாலும் இந்த நாவடக்கம் சொல்லுவாங்களே, வாக்குவாதம் செய்யாதீங்க. ஏன்னா நமக்கு வந்து டைம் சரியில்லைன்னா போகிறோம் வரவங்கலாம் கூட இது பண்ணுவான்வாங்க. அதனால் கூடுமானவரை உங்களுடைய மதிப்பை உய உயர்த்து கொள்ள வேண்டும் என்றால் நீங்கள் கொஞ்சம் அமைதியாகவும் பொறுமையாகவும் கடைபிடிப்பது மிக நல்லதுங்க. வாழ்த்துக்கள்.